எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருநாளைப்போவார் நாயனார். திருநாளைப்போவார் நாயனார் அல்லது நந்தனார் எனப்படுபவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். தமிழ்நாட்டில் கொள்ளிட நதியால் வளம் பெற்ற ஒரு ஊர் ஆதனூர். இந்த ஊர் சேரியிலே புழைப்பாடி ஒன்று இருந்தது. அந்த புழைப்பாடியில் வாழ்ந்தவர்களின் தலைவராக நந்தனார் என்ற ஒரு நல்லவர் இருந்தார். அவர் பிறப்பு அறிவறிந்த காலந்தொட்டு ஈசனிடத்தில் மிகுந்த அன்பு உடையவராக இருந்தார். சிவபெருமானின் திருவடி நினைவன்றி மறந்தும் கூட மற்றைய நினைவு கொள்ளாதவராகவும் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அருகே உள்ள திருப்புன்கூருக்குச் சென்று இறைவனை வழிபட விரும்பினார். விருப்பம் போல் அந்த திருக்கோயிலுக்குச் சென்று கோயில் வாசலில் நின்று இசைபாடி இறைவனைத் தொழுதார். காரணம், தனது குலத்தொழிலின் காரணத்தால் திருக்கோயிலின் உள்ளே சென்று மூலவரை வணங்க இயலாத சூழல் நிலவியது. ஆனால் பெருமானை அருகில் நின்று கும்பிட வேண்டும் என்ற ஆசையும் பெருகியது. அன்பரின் ஆசை தீர்ப்பதற்காகவும் தன் மீது உண்மையான பக்தி கொண்ட நாயனாரின் பெருமையை இந்த உலகத்தாருக்கு விளக்கம் காண்பதற்காகவும் சிவபெருமான் திருவுளம் பூண்டு நந்தியம்பெருமானை சற்றே விலகுமாறு செய்து அவருக்கு நேரே தரிசனம் அளித்தார். இறைவனின் நேர் தரிசனம் கிடைக்கப் பெற்று பரவசம் அடைந்த நாயனார் இறைவனை பணிந்தெழுந்து வீதி வலம் வரும்பொழுது அங்கே பள்ளமான ஓர் இடத்தைக் கண்டார். அந்த இடம் குளம் தோண்டுவதற்கு ஏற்றதாக இருப்பதை அறிந்த அவர் அங்கே குளம் அமைத்தார். பின்னர் கோயிலை வலம் வந்து விடைபெற்று தம் ஊருக்கு திரும்பிச் சென்று விடுகிறார். இவ்வாறு அருகே உள்ள திருக்கோயில்கள் பலவற்றிற்கும் சென்று திருத்தொண்டுகள் பலவும் புரிந்து வந்த நந்தனாருக்கு தில்லை நடராஜ பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை பெருகியது. அதனால் அன்று இரவு முழுவதும் கண் துயிலாமல் விடிந்ததும் தில்லையம்பதியின் பெருமையையும் தம் குலப்பிறப்பையும் நினைத்து அங்கே போக முடியாமல் தவித்து நின்றார். ஆனால் மீண்டும் ஆசை அளவின்றி பெருகவே நாளை போவேன் நாளை போவேன் என்று கூறி நாட்களை கடந்து வந்தார்.
இவ்வாறு நாட்கள் கடந்து செல்வதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு நாள் தில்லை திருத்தல எல்லையைச் சென்று அடைந்து விடுகிறார். தாம் பிறந்த குலத்தினை நினைத்து தில்லை நகருக்குள் புகுவதற்கு அஞ்சி நின்ற நாயனார் தில்லையின் எல்லையிலேயே நின்றபடி தில்லைக்கூத்தனை வணங்கி நின்று அங்கு எழும் வேள்வி புகையையும் வேதம் ஓதும் ஓசையையும் கேட்டார். அந்தணர் மாளிகைகளும் வேள்வி மண்டபங்களும் நிறைந்த இந்த இடத்தில் நாம் செல்வது அரிது என்று கைதொழுது வணங்கி இரவு பகல் பாராமல் தில்லை திருப்பதியை வீதி வலம் வந்து தில்லையின் எல்லையிலேயே ஏக்கத்துடன் துயில் கொண்டு விடுகிறார். இன்னல் தரும் இழிபிறப்பாகிய இது இறைவன் ஆடல் புரியும் பொன்னம்பலத்தை வழிபடுவதற்கு தடையாய் உள்ளதே என்று மனம் வருந்தியபடியே துயில் கொண்டு விடுகிறார். நந்தனாரது வருத்தத்தை நீக்கி அருளுவதற்காக திருவுளம் கொண்ட தில்லை கூத்தப் பெருமான் என்று வந்தாய் என்னும் புன்முறுவல் குறிப்புடன் நாயனாரது கனவில் தோன்றி, இப்பிறவி நீங்க எரியினிடை நீ மூழ்கி முப்புரி நூல் மார்புடன் முன்னணைவாய் என மொழிந்து அவ்வண்ணமே வேள்வி தீ அமைக்குமாறு தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் கனவில் தோன்றி அருள் புரிந்து மறைந்தருளினார். அந்த நிலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் விழித்தெழுந்து கூத்த பெருமானது கட்டளையினை உணர்ந்து எம்பெருமான் அருள் செய்த பணி செய்வோம் என்று ஈசன் மீது கொண்ட பெரும் காதலுடன் திருத்தொண்டராகிய திருநாளைப் போவாரை வந்து அடைந்து, ஐயரே, தில்லைக்கூத்தனின் திருவருளால் உமக்கு வேள்வித்தீ அமைத்துத் தர வந்தோம் என வணங்கி நின்றனர். தெய்வமறை முனிவர்களும் தென் திசை மதிர்ப்புறத்து திருவாயில் முன்பு தீ அமைத்தார்கள். நாளைப்போவார் நாயனார் இறைவன் திருவடிகளை நினைந்து அத்தீக்குழியினை அடைந்து எரியை வலம் கொண்டு கைதொழுது அதனுள்ளே புகுந்து புண்ணிய மாமுனி வடிவாய் செங்கமல மலரில் உதித்த பிரம்மதேவனைப் போன்று செந்தீயில் வந்தெழுந்த அந்தணனாக தோன்றினார். அதைக் கண்ட தில்லைவாழந்தணர்கள் கைதொழுதார்கள். திருத்தொண்டர்கள் வணங்கி மனம் களித்தார்கள். வேள்வித்தீயில் மூழ்கி வெளிப்பட்ட திருநாளைப்போவார் நாயனார் மறைமுனிவர் அருமறை சூழ் திருமன்றில் ஆடுகின்ற கழல் வணங்க தில்லைவாழ் அந்தணர்கள் உடன் செல்ல திருக்கோயிலின் கோபுரத்தை தொழுதுவிட்டு உள்ளே சென்றார் நாயனார். இந்த உலகம் உய்வதற்காக நடமாடிக்கொண்டிருக்கும் எல்லையினை தலைப்பட்ட நாயனார் உடன் வந்தோர் எவரும் காணாதவாறு அம்பலவர் திருவடியில் கலந்து மறைந்தமையைக் கண்டு தில்லைவாழ் அந்தணர்கள் அதிசயித்து நின்றார்கள். முனிவர்கள் துதித்து போற்றினார்கள். வந்தணைந்த திருத்தொண்டராகிய நந்தனாரது வினை மாசறுத்து தம்முடைய திருவடிகளை தொழுது இன்புற்றிருக்குமாறு அந்தமில்லா ஆனந்த கூத்தராகிய ஈசன் அருள் புரிந்தார்.
புரட்டாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் திருநாளைப்போவார் நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.